C I F number அப்படின்னா என்ன? உங்களோட indian bank அக்கௌண்ட்டோட C I F நம்பரை ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல C I F number அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். C I F number அப்படின்றது கஸ்டமர் ஐடென்டிஃபிகேஷன் ஃபைல் அல்லது கஸ்டமர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டு கூட ஒரு C I F நம்பரையும் கொடுத்துருவாங்க. உதாரணமாக நீங்கள் இந்தியன் பேங்க்கில் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டு கூட ஒரு C I F நம்பரையும் கொடுப்பாங்க. உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர் மற்றும் C I F number இந்த ரெண்டு நம்பருமே இருக்கும். ஒவ்வொரு பேங்க் கஸ்டமருக்கும் ஒரு தனித்துவமான C I F நம்பரை கொடுப்பாங்க. அதாவது ஒவ்வொரு பேங்க் கஸ்டமருக்கும் தனித்தனியான C I F நம்பரை கொடுப்பாங்க. இந்த C I F number எதுக்கு அப்படின்னா ஒரு பேங்க் கஸ்டமரோட எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த C I F நம்பரில் தான் சேவ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு பேங்க் கஸ்டமரோட personal information, contact details, K Y C information, account details, transaction history இந்த மாதிரியான பல்வேறு இன்ஃபர்மேஷனை C I F நம்பரில் தான் சேவ் பண்ணியிருப்பாங்க. மேலும் ஒரு பேங்க்ல நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட் மட்டும் இல்லாமல் fixed deposit account, recurring deposit account, P P F account, loan account இந்த மாதிரி பல்வேறு அக்கௌண்ட்ஸ் இருக்கலாம். இந்த எல்லா அக்கௌண்ட்ஸையுமே C I F நம்பரில் லிங்க் பண்ணிடுவாங்க. இதன் மூலமாக பேங்க்ஸ் வந்து கஸ்டமர்ஸோட இன்ஃபர்மேஷனை திறமையாக கையாள முடியும். அதாவது ஒரு பேங்க் கஸ்டமருக்கு எத்தனை அக்கௌண்ட்ஸ் இருக்கு, ஏற்கனவே லோன் ஏதாவது வாங்கியிருக்காங்களா, மேலும் அக்கௌண்ட்ல எவ்வளோ டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு போன்ற எல்லா தகவல்களையும் இந்த C I F number மூலமாக பேங்க்ல தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இந்தியன் பேங்க்ல ஒரு பேங்க் கஸ்டமர் வந்து netbanking மற்றும் மொபைல் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு C I F number தேவைப்படும். பொதுவாக C I F number வந்து பேங்க் பாஸ்புக்லேயே இருக்கும். ஆனால் சில நேரங்களில் பாஸ்புக் வந்து மிஸ் ஆகிட்டு இருக்கலாம் அல்லது பாஸ்புக்கில் C I F number சரியாக தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் C I F நம்பரை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்க முடியும். இப்போது C I F நம்பரை ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களோட ப்ரௌசரில் இந்தியன் பேங்க் டாட் இன் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். அல்லது அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா netbanking அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதர்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நோ your C I F அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க.
அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன மொபைல் நம்பரை பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட cif number தெரியும். மேலும் அது கீழே வந்து உங்களோட நேம் இருக்கும். இந்த வீடியோவில் உங்களோட indian bank அக்கௌண்ட்டோட cif நம்பரை ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.